முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி ஒன்று. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. பாரதனில் பேர் அற்புதம் நிகழ்த்த பரோபகார ஞான வித்து விதைத்துமே வரமாக உலகோர்க்கு ஞானம் அருளுகின்ற வள்ளலே வாழுகின்ற ஞானியே ஞானியே ஆறுமுக அரங்கனே, நாளமதில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் கனிவு கொண்டு ஞான அறிவுரையாசி சோபகிருது வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. கண்டுரைப்பேன் அரங்கன் உன் சக்தி பெருக வேண்டி வேண்டியே இந்த கலியுகத்தில் விடாது உலகோரை ஞான வழிக்கு தொண்டு வழி அழைத்து தர்ம வளம் வழங்கி தெளிவூட்டி தொடர்ந்து தர்ம ஞான பாதையில் பாதைதனில் உலகோர் அகலாத வண்ணம் பழுதின்றி வழி நடத்தும் குரு அரங்கனே, ஆதரவாய் உன் தர்மத்தை காக்கும் மக்களெல்லாம் அகிலத்தில் ஞானியாவது உறுதியப்பா. உறுதி தந்து உன் வழி ஒரு மாபெரும் கூட்டத்தை உலகை மாற்றும் மகா சக்தியாக மாற்ற உள்ளேன். உள்ளபடி உன்னால் சரணாகதி உயர்வுபட என் வழி வந்தவர்க்கெல்லாம் மண்ணுலகில் ஞானிகளாகும் வாய்ப்பு சடுதி கிட்டும். மகான்களாகவே அரங்கன் உன் வழி உலக மக்கள் மண்ணுலகை மாற்றுகின்ற அந்த அற்புதமான ஞான சித்தர் காலத்தில் காலமதில் இவர்களெல்லாம் ஞானிகளாக வாழ்ந்து கலியுகத்தை மாற்றி ஞானயுகமாக ஞானவான்கள் ஆளுகின்ற ஞான பூமியாக ஞான ஆட்சி காலமாகவே அற்புதம் சடுதி நிகழக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக